About power.
எல்லாரும் வல்லமை வல்லமை என்று குதிக்கின்றார்கள்.
Everybody talks about spiritual warfare.
ஆன்மீக போராட்டம் ஆன்மீக போராட்டம் என்று சொல்லுகின்றார்கள்.
Put on the helmet,
இரட்சணியமாகிய தலைச்சீராவை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
put on the breastplate,
கவசத்தை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
and the belt of truth,
கச்சையை கட்டிக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
and the shoes of the gospel of peace,
அங்கே நற்செய்தியினுடைய காலணியை தரித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
and the sword of the Spirit,
பட்டயமாகிய வசனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார்கள்.
and the shield of faith.
விசுவாச கேடகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள்.
Putting all the uniform,
எல்லா சீருடையையும் அணிந்து கொண்டு
take photograph and get back home, finished.
புகைப்படம் எடுத்து வீட்டிலே படுத்து தூங்க வேண்டியது.
Why should you put on all these things?
இந்த சீருடைகள், இந்த கவசங்கள் எல்லாம் என்னத்திற்காக?
Not for photograph.
புகைப்படத்திற்காக அல்ல,
Go to the fields.
பணிக்களங்களுக்கு செல்வதற்காக,
Go and fight the enemy.
எதிரியை எதிர்த்து தாக்குவதற்காக.
Millions and millions of years, the archenemy of God and man is holding people in his illegal crutches.
தேவனுக்கும் மனிதனுக்கும் ஆரம்ப நாட்கள் முதற்கொண்டு ஜென்ம எதிரியாய் காணப்படுகின்றதான இந்த சத்துருவானவன் அநியாயமாக சட்டத்திற்கு புறம்பாக தன்னுடைய அடிமைத்தனத்திலே ஆயிரம் ஆயிரம் ஆன்மாக்களை பிடித்து வைத்திருக்கின்றானே.
What did Jesus say?
இயேசு என்ன சொன்னார்?
The Spirit of the Lord is upon me.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கின்றார்.
What for?
எதற்காக?
To proclaim deliverance to the captives.
அடிமையில் இருக்கின்றவர்களுக்கு, சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையின் நற்செய்தியை அறிவிப்பதற்காக.
So go to places where people are bound in superstition and unnecessary, unfounded fears.
கண்மூடித்தனமான பழக்கங்களிலே அடிமைப்பட்டு பயத்திலே சிக்கிக் கொண்டிருக்கின்றதான மக்கள் வாழ்கின்ற இடத்திற்கு புறப்பட்டு செல்லுங்கள்.
What are you doing? Are you with me?
நான் சொல்வதை கவனிக்கின்றீர்களா?
Are you able to think what I am talking about?
நான் சொல்லுவதை குறித்து சிந்தித்து பார்க்க உங்களால் முடிகிறதா?
Amy Carmichael did not perform any miracle,
Amy Carmichael அம்மையார் எந்த ஒரு அற்புதத்தையும் நிகழ்த்தவில்லை.
but she had the power of the Spirit to fight temple prostitution.
ஆனால் தேவதாசி பழக்கத்தை எதிர்த்து குரல் எழுப்புவதற்கான வல்லமை அவர்களிடத்திலே இருந்தது.
Listen to me carefully.
நான் சொல்வதை நன்றாக கவனியுங்கள்.
William Carey did not perform any miracle,
William Carey எந்த ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை.
but she stopped Sati along with Raja Ram Mohan Roy.
Rajaram மோகன் ராயோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறுகின்றதான கொடிய மூட பழக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க அவரால் முடிந்தது.
Power.
வல்லமை, அதுதான் வல்லமை.
That's power. Jumping to the roof and tearing all the mats underneath. For that you don't need power.
கூரை உயரத்திற்கு குதிப்பதோ, போட்டிருக்கின்றதான பாயை கிழிக்கும்படி உருளுவதோ வல்லமை என்று யார் சொன்னது?
For that you don't need the power of the Holy Spirit.
குதிப்பதற்கும் கிழிப்பதற்கும் வல்லமை தேவையில்லையே.
He stopped sati.
உடன்கட்டை வழக்கத்திற்கு சாவுமணி அடித்தார்.
Ida Scudder,
Ida Scudder
she came to Vellore.
வேலூருக்கு வந்தார்.
She fought against superstitious beliefs.
மூட பழக்கங்களுக்கு அவர் எதிராக குரல் கொடுத்தார்.
I worked in that hospital for 5 years.
5 ஆண்டு காலம் அந்த மருத்துவமனையிலே நான் வேலை பார்த்தேன்.
David Livingstone did not perform any miracle,
David Livingstone எந்தவித அற்புதத்தையும் செய்யவில்லை.
but he poured his life in the darkest continent of Africa.
இருண்ட கண்டமாகிய ஆப்பிரிக்காவிலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அவர் ஊற்றிக் கொடுத்தார்.
Once a lion bit him,
ஒரு நாளிலே ஒரு சிங்கம் அவரை கடித்தது.
he fought against the lion and escaped.
அந்த சிங்கத்தோடு எதிர்த்து போராடி எப்படியோ தப்பித்தார்.
It was a deep wound.
ஆனால் அந்த காயம் மிக ஆழமான புண்ணாக மாறியது.
No plastic surgery those days.
அந்த நாட்களிலே எந்த விதமான சிகிச்சை வசதியும் கிடையாது.
He lived with that wound.
தன்னுடைய வாழ்நாளின் இறுதி வரை அந்த கொடிய காயத்தோடே அவர் வாழ்ந்தார்.
It was never healed.
அது குணமாகவே இல்லை.
He died with that wound.
அந்த புண்ணோடு காயத்தோடே அவர் மரித்து போனார்.
When his body reached the shores of England,
இங்கிலாந்தினுடைய கடற்கரைக்கு அவருடைய சடலத்தை கொண்டு வந்த பொழுது
Queen of England identified his body by the wound of that lion bite.
சிங்கத்தின் கடியினாலே அவருடைய உடலிலே ஏற்பட்ட காயத்தின் தழும்புகளை வைத்தே இங்கிலாந்து மகாராணியார் அவரை அடையாளம் கண்டுகொண்டார்.
It was because of that today church growth is fastest in Africa.
இப்படிப்பட்ட தியாகங்களின் நிமித்தமாகத்தான் இன்றைக்கு ஆப்பிரிக்காவினுடைய திருச்சபை வளர்ச்சி அமோகமாக காணப்படுகின்றது.
All these missionaries had the power of the Spirit to fight against the powers of darkness.
இருட்டின் அந்தகாரத்தின் வல்லமைகளுக்கு எதிராக போராடும்படியான பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையை இந்த மிஷனரிகள் எல்லாம் அபரிமிதமாய் பெற்றிருந்தார்கள்.
Everybody talks.